வணக்கம், என் பேர் மாதேஸ்வரன். நான் கியூட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். நான் முதல்வன் கல்வி திட்டம் மூலியமாக எனக்கு கியூட் எக்ஸாம் இருக்குன்னு தெரிஞ்சு எனக்கு அதை பாஸ் பண்ணியிருக்கேன். அதை பாஸ் பண்ணி எனக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் கேரளாவில் எனக்கு சீட் கிடச்சிருக்கு. இதை பாராட்டி மாவட்ட ஆட்சியர் எனக்கு வந்து மெட்டீரியல்ஸ் தந்திருக்காங்க. நான் முதல்வன் திட்டம் வழியாக நான் என்னோட கனவை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னேன். அவங்க வந்து என்னோட கனவை இன்னும் ஒரு படி மேலே போகிறதுக்காக எனக்கு இந்த மெட்டீரியல் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமாக எனக்கு தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட யூஜி கோர்சஸில் வந்து நான் பிஏ இன்டர்நேஷ்னல் அண்ட் பாலிடிக்ஸ் எடுக்க போகிறேன். அதன் வந்து என்னோட ஐஏஎஸ் கனவுக்கு வந்து ஒரு துணை நிற்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த 3 வருட காலத்தில் வந்து நான் யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக மாவட்ட ஆட்சியாளர் வந்து எனக்கு இந்த புத்தகத்தை தந்திருக்கிறாரு. அவருக்கு மிக்க நன்றி. கல்லூரி கனவு மூலியமா என்னோட கனவு நிறைவேற போகுங்கிறத நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதை நிறைவேற்ற போக இருக்கிற முதலமைச்சருக்கு எனக்கு மிக்க நன்றி.